Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட வாட்ஸ்அப்பில் இப்போது உங்களோட உங்களுக்கு பர்சனலாக ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட மெசேஜ் சாட்டை மட்டும் நம்ம பர்சனலாக லாக் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் லாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு ஷோ ஆகாமல் நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்க முடியும், ஒரு சீக்ரெட்டான கோட் போட்டு. ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக லவர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த காண்டாக்ட் நம்பரை லாக்கில் போட போகிறீங்களோ ஸோ அந்த காண்டாக்ட் நம்பரை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ண உடனே மேலே இருக்கிற அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் லாக் சாட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இதில் கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட மொபைலில் என்ன லாக் போட்டிருக்கீங்களோ, லாக் பேட்டர்ன் போட்டிருக்கீங்களோ அதை அகைன் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஸோ போட்டதுக்கப்புறமா அவ்வளோதான். இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண அந்த காண்டாக்ட் நம்பர் வந்து லாக் ஆகிடுச்சு. பட் இப்போ என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, மேலே லாக்டு சாட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து காட்டி கொடுத்துரும் நீங்கள் ஏதோ காண்டாக்ட் வந்து லாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த லாக்டு சாட்டுங்கிற இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகக்கூடாது அப்படின்னா ஸோ இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். அந்த லாக்டு சாட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அகெயின் உங்களோட மொபைல் லாக் வந்து மொபைலில் என்ன லாக் போட்டிருக்கீங்களோ அந்த லாக் பேட்டர்னை போட்டிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். நீங்கள் வந்து என்ன காண்டாக்டை வந்து உள்ளே சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது ஷோ ஆகும். ஸோ இப்போ அகைன் மேலே இருக்கிற அந்த மூணு டாட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் சாட் லாக் செட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் ஹைட் லாக்டு சாட்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து டிசபிளில் இருக்கும். நீங்கள் அதை எனபிள் பண்ணணும். டிசபிளில் இருக்க அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் கீழே க்ரியேட் சீக்ரெட் கோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், க்ரீன் கலரில். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் க்ரியேட் சீக்ரெட் கோட் அப்படிங்கிற அந்த பாக்ஸில் நீங்கள் என்ன கோடுனாலும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நம்பர்ஸ் இல்லைனா ஆல்பபெட் லெட்டர்ஸ் இல்லைனா ஏதாவது எமோஜிஸ் அந்த மாதிரி எதனாலும் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது கன்ஃபார்ம் சீக்ரெட் கோட் அப்படின்னு நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள். இதுலேயும் நீங்கள் முன்னாடி என்ன கோடு கொடுத்தீங்களோ அதை அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே டன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா அவ்வளோதாங்க. இன்னும் நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து ஏதோ ஒரு சாட்டை வந்து லாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நீங்கள் இப்போ மேலே பாருங்கள், லாக்டு சாட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து ஷோ ஆகவே இல்லை. ஸோ நீங்கள் அகைன் அந்த நீங்கள் லாக் பண்ணி வச்சுருக்க சாட்டை பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்கிற அந்த சர்ச் பாரை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன கோடு வந்து கொடுத்துருந்தீங்களோ, அந்த நீங்கள் லாக் பண்ண சாட்க்கு என்ன கோடு கொடுத்துருக்கீங்களோ அந்த கோடை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண உடனே கீழே வந்து லாக்டு சாட் அப்படின்னு வருது பாருங்கள். ஸோ இப்போ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன சார்ட்லாம் லாக் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே ஷோ ஆகும். இதுக்கப்புறம் ஈஸியாக வந்து உங்களுக்கு தேவையான நீங்கள் பர்சனலாக வச்சுருக்கணும்னு நினைக்கிற சார்ட்ஸை வந்து ஈஸியாகவே லாக் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் லாக் பண்ணி வாட்ஸ்அப்பில் லாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கடவுளால் கூட கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சீக்ரெட்டாக இருக்கும். இது மாதிரி எத்தனை சார்ட்ஸை வேணாலும் நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ அகைன் நீங்கள் வேறு ஒரு நம்பரை லாக் பண்ணணுன்னா பேக் போய்க்கோங்க. பேக் போயிட்டு வேறு என்ன நம்பரை நீங்கள் லாக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நம்பரை வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு மேலே இருக்க அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லாக் சார்ட் அப்படின்ட்டு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்டர் your secret code அப்படின்ட்டு வருது பாருங்கள். ஸோ இதில் முன்னாடி நீங்கள் லாக் சார்ட் க்ரியேட் பண்ணும்போது என்ன சீக்ரெட் கோட் க்ரியேட் பண்ணீங்களோ அந்த கோடை அகைன் டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். இப்போ நீங்கள் லாக் பண்ணணும்னு நினச்ச அந்த காண்டாக்ட் நம்பருமே லாக் ஆகிடுச்சு. நீங்கள் செக் பண்ணோம் அப்படின்னா மேலே இருக்கிற சர்ச் பாரில் உங்களோட சீக்ரெட் கோடை கொடுத்து நீங்கள் என்னென்ன காண்டாக்டை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதோ டவுட்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவாக பார்க்கலாம். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட்ட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.